விரிவான செய்திகள். பாஜகவை எதிர்ப்பதால் ஆட்சிக்கே ஆபத்து வந்தாலும் கவலை இல்லை என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திராவிட இயக்க எழுத்தாளர் திருநாவுக்கரசின் இல்ல திருமண விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வரும்போது கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றையாவது பாஜக நிறைவேற்றியதா என கேள்வி எழுப்பினார். ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் என்றும், கருப்பு பணத்தை மீட்டு ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் பதினைந்து லட்சம் தருவேன் என சொன்னார்கள். ஆனால் இதுவரை பதினைந்து ரூபாய் கூட தரவில்லை என தெரிவித்தார். சர்வாதிகார ஆட்சியை அப்புறப்படுத்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளதாக தெரிவித்த அவர், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என கூறினார். ஆட்சிக்கே ஆபத்து வந்தாலும் கொள்கையில் உறுதியோடு நிற்போம் என்றும், நமது ஆட்சிக்கு ஆபத்து வந்தாலும் அதை குறித்து கவலைப்பட வேண்டாம், கொள்கையில் உறுதியோடு இருப்போம் என கூறினார்.
இன்றைக்கு இந்தியாவுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. ஆபத்து என்று சொல்வதை விட ஒரு பேராபத்து வந்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த பேராபத்திலிருந்து நாம் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை, நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த திட்டங்களை பார்த்து, விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புவது, இதே பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொறுப்பேற்பதற்கு முன்பால், தேர்தலுக்கு முன்னால் அறிவித்த உறுதிமொழியில் ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? நான் ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி சொன்னது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை எல்லாம் நான் மீட்டு கொண்டு வந்து அவற்றையெல்லாம் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தலைக்கு, ஒரு நபருக்கு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் வழங்குவேன் என்று உறுதிமொழி தந்தார். பதினஞ்சு லட்சம் வேணாம், பதினஞ்சாயிரமாவது வழங்கியிருக்கிறாரா? பதினஞ்சாயிரம் வேண்டாம், ஒரு பதினைந்து ரூபாயாவது வழங்கியிருக்கிறாரா? கிடையாது. இதுவரை அதை பற்றி சிந்திக்கவே இல்லை, அதை பற்றி கேட்கவும் இல்லை, அதை பற்றி பேசவும் இல்லை. மாதம் ரெண்டு லட்சம் பேருக்கு, மாதம் ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்றெல்லாம் உறுதிமொழி தந்தார்கள். ஆனால் அந்த உறுதிமொழிகளெல்லாம் காற்றிலே பறக்க விட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. அதேபோல் விவசாயிகள் நலனை பாதுகாப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இதே டெல்லி மாநகரத்திலே, இந்தியாவுடைய தலைநகரத்திலே விவசாயிகள் ஒன்று கூடி மிகப்பெரிய போராட்டத்தை ஆண்டு கணக்கில் நடத்தி நூற்றுக்கணக்கான உயிரிழந்த அந்த கொடுமைகள் எல்லாம் நடந்துச்சு. கடுமையான குளிரில், கொடுமையான வெயிலில், மழையில் பல்வேறு சித்திரவதை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தை நடத்திய போது அதை பற்றி கண்ணும் காணாமல் இருந்த ஆட்சி பிஜேபி ஆட்சி.